ஸ்ரீ மாத்திரை நகர் ஜெய குர்த் ஜெய குருபரசரன் கரூர்ல இருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிரை இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலா ராசிக்கு புத்தாண்டு பழங்க நம்ம பாக்க போறேங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து என்னைக்கு பிறகு அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசி வாதசி திதி பாலவ கரணம் சுப யோகம் கன்யா லக்னத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வந்து பிறக்குது இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா லாராசியை பொறுத்தவரைக்கும் மற்ற ராசிகளை காட்டிலும் எல்லா கிரகங்களுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில தான் இருக்கு நீங்க துளாராசி வந்து கடந்த சில வருடங்களாக கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷரு கொஞ்சம் லைஃப்ல ஃபெயிலியரு அதே மாதிரி பிசினஸ்ல சாதிக்க முடியாத தன்மை அப்புறம் உத்தியோகத்திலயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க எதிர்பார்த்த விஷயங்களா நடக்காதது இந்த மாதிரி பல பிரச்சனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சந்திச்சிருப்பீங்க ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறும்

ஜாதக அமைப்புப்படி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய ராசிக்கு குரு பாக்கிய குருவா இருக்காரு இல்லையா இந்த ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னன்னா பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்திலேயே குரு வந்து உச்சமாகிறாரு ஆறு குடையவர் பத்துல உச்சமாக கூடியது அதே மாதிரி ஆறாம் இடத்துல உத்தியோகஸ்தானம் அது என்னது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்திருக்காரு அதாவது நாலு ஐந்து குடையவர் சனி உங்க ராசிக்கு அவரு நல்ல ராஜயோகத்தை கொடுப்பாரு ராஜயோகம்னு என்னன்னா ஒரு கேந்திர ஸ்தானத்துக்கும் ஒரு திரிகோண ஸ்தானத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் சோ அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ராகு ஐந்துலயும் கேது பதினொன்னு இருக்கு மத்த கிரக நிலைகள் எல்லாமே மாதம் மாதம் வந்து மாறிட்டு இருக்கும் மாத ராசி பலன்களை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க உங்களுடைய ராசி அமைப்புப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நீங்க என்ன விஷயங்கள்லாம் நினைக்கிறீங்களோ ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேற போது பொதுவாவே இந்த வருடம் நீங்க வந்து பிசினஸ் ஆகும் நான் இப்போ இவ்வளவு நாளா ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன் இந்த வருடம் நான் பிசினஸ்க்கு ஆரம்பிக்கலாமா நீங்க கேட்டீங்க அப்படின்னா புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற வருடம் தான் பாக்கிய குருவாவும் இருக்காரு ரெண்டாவது பத்தாம் இடத்துல உச்சமாகுறாரு இந்த டைம்ல வந்து நீங்க தொழில் தொடங்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது ஆனா தெரிஞ்ச தொழில தொடங்கணும் உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய அதுவும் ஆர்வம் நல்ல இன்ட்ரெஸ்டடா இருக்கக்கூடிய நீங்க முக்கியமா தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இத பத்தியே கண்டுக்காம போயிடக்கூடாது வேற பிசினஸ பாத்துட்டு இருக்கக்கூடாது நீங்க எதுக்கு நீங்க வந்து கஷ்டப்படுறீங்களோ அந்த விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுனீங்க அப்படின்னா கட்டாயம் வெற்றி பெற்ற முடியும் தொழில நீங்க ஒரு நல்ல பெரிய ஆளா வந்துட முடியும் நீங்க எதை நினைச்சு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்களோ அது வந்து நீங்க எதிர்பார்க்காத பலன்கள் எல்லாம் அதாவது நீங்க வந்து ஒரு பக்கம் ஒரு லட்சம் ரூபா நமக்கு வந்தா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அஞ்சு லட்சத்தை கொடுத்துரும் நீங்க நினைக்கிறத விட லாபம் வந்து அஞ்சு மடங்கு ஜாஸ்தியாவே கிடைக்கும் உங்களுக்கு அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம் புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க அதே மாதிரி பிசினஸ் தொடங்குறதுக்கு அதாவது புது தொழில் தொடங்குறதுக்கு கடன் உங்களுக்கு தான் பத்தில் வந்து உச்சமாயிருக்காரு அதனால கடன் கிடைச்சிடும் சரி ஏற்கனவே வந்து கடன் வாங்கி ஒரு பிசினஸ் போயிட்டு இருக்கு இந்த கடனை அடைச்சிட முடியுமான்னு கேட்டா குரு ஆறாம் இடத்தை பாக்குறாரு சனி ஆறாம் இடத்துல இருக்காரு அதனால உங்களுக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கட்டாயம் இந்த வருடம் வந்து சால்வ் ஆயிரும் அதனால நீங்கள் கடனை பற்றி இனி கவலைப்பட தேவையே இல்லை அதே மாதிரி தொழிலில் நல்ல லாபம் அதே மாதிரி நல்ல வருமானம் நிரந்தர வருமானம்ங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்த உங்களுக்கு பார்க்கறாரு குரு அதனால நல்ல வருமானம்ங்கிறத காட்டிலும் நிரந்தரமான வருமானத்தை குரு கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு கொடுத்துருவாரு அதே மாதிரி வந்து பிஸ் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்மைகள் தான் இந்த உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் ஏன்னா ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்திருக்காரு ஆறாம் இடத்துல இருந்து குரு பார்வைய பெறுறாரு அதுதான் ரொம்ப விசேஷம் சனிக்கு எப்பெல்லாம் குரு பார்வை இருக்கோ அதெல்லாம் வந்து பல சரி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு அந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகி பல சர்ப்ரைஸ் கொடுக்க போகுது உங்களுக்கு உத்தியோகத்துல வந்து நீங்க நல்ல ஒவ்வொரு நாளும் வந்து முன்னேறிட்டே வருவீங்க அது மட்டும் இல்லாம திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும் வெளிநாடுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் வேலைக்கு எந்த கண்ட்ரிக்கு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே நிறைவேறும் அதே மாதிரி ஒரு பெரிய கம்பெனி இருக்கும் இங்கே போய் நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது சூப்பரான டைமு உங்களுக்கு நீங்கள் ஆஃபர் லெட்டர் கண் முன்னாடியே வந்துடும் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு போய் அட்டன் பண்ணணும் நல்ல இன்ட்ரி அட்டன் பண்ணாலே உங்களுக்கு ஜாப் உறுதியாக கிடைக்கும் உத்தியோகத்தில் உங்களுக்குலாம் ப்ரொமோஷன் டபுள் ட்ரிபிள் ப்ரொமோஷன் பிரச்சனைகள்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்கள இந்த டைமை நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பொசிஷனை யாருனாலையும் தகர்க்கவே முடியாது அந்த அளவுக்கு உயர் அதிகாரிகள் அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்க உங்களுடைய மேல் அதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டி ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் உங்களுக்குன்னு ஒரு நல்ல பிளேஸ பொசிஷனை சூஸ் பண்ணி கொடுப்பாங்க நீங்க எதிர்பார்க்காத ஆச்சரியங்கள் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி படிக்கக்கூடிய நபர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் பாக்கு ஸ்தானத்தையும் குரு பாக்காரு மூணாம் இடத்தையும் குரு பாக்குறாரு புத்தி கூர்மை அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஞாபக திறன்கள் இது இருக்கும் பாக்கிய குருவா இருக்கிறனால உயர் கல்விக்கு இது சூப்பரான டைம் இவ்வளோ நாளா ஒரு அலட்சியத்தில் இருந்தா கூட இந்த டைம் வந்து ஐயோ நமக்கு வந்து டைம் போயிடுச்சு இனி நம்ம நம்மளுடைய லைஃப் வந்து க்ரோத் ஆகும் நம்ம ஒரு கெரியரில் போய் உட்காரணும்னா படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு உணர்ந்து நீங்க செயல்படுவீங்க அதுக்கு நல்ல ரிசல்ட்டும் வரும் சில பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ்மெண்ட் அதாவது உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் அப்படிங்கறது கிடைச்சிருங்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியுடைய பாதிப்போ ராகுகேது பாதிப்போ எந்த பாதிப்புமே இல்ல அதனால கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படிக்கக்கூடிய அந்த சின்ன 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 குழந்தைகள் இருக்காங்களா அவங்க மட்டும் பேரண்ட்ஸ் கண்ட்ரோலாக இருந்து பார்த்துக்கணும் குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு படிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இது கிடையாது ஆனாலும் வழி நடத்தணும் பார்வை இருக்கும்போது பெற்றோர்கள் வந்து வழி நடத்திட்டாங்கன்னா அவங்க மிகப்பெரிய லெவல்ல உயரத்துக்கு வந்துருவாங்க அதனால கவலையப்பட தேவையில்லை இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸு அதே மாதிரி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் யாரெல்லாம் எழுதியிருக்கீங்களோ அவங்க எல்லாம் கட்டாயம் ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்க்கலாம் குரு உங்க ராசிக்கு பதவி ஸ்தானத்துக்கு என்ன செய்யறாரு குரு பார்வையிடுறாரு பதவி ஸ்தான அதிபதியும் பார்வையிடுறாரு அதுதான் ஒரு சூப்பரான விஷயம் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை வந்து பார்க்குறாரு குரு நாலாம் அதிபதியும் பார்க்குறாரு அதனால வந்து சனியும் குருவோடைய வீட்டில் இருக்கார் அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா நல்ல சின்சியராக படித்து எழுதுங்க இன்ட்ரி அட்டன் பண்ணுங்க நீங்கள் வந்து சிவில் சர்வீஸில் ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க அந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது கட்டாயம் இருக்குது ஒரு இந்த பேங்கிங் எக்ஸாமு அது மாதிரி டெட் எக்ஸாம்ஸு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுங்க ஒரு அரசாங்க பதவி அப்படிங்கிறது உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு உண்டுங்க அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம் இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு கட்டாயம் நீங்க பண்றீங்க அதே மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கு உங்களுக்கு அதனால இந்த வருடத்தை கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இமாலய வெற்றி இவ்வளவு வருடமா பாடுபட்டதுக்கு இந்த வருடம் வந்து என்னன்னா உங்க லைஃப்ல நீங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அதாவது ஏழாம் வீட்டுக்கு ராகு கேதுவோ சனியோ குருவோ பார்வை இல்லைங்க திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது உங்க ராசி கிடையாது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா ஏழாம் அதிபதியுடைய தசாவோ அல்லது புத்தியோ நடக்குது அந்த புத்தி நாதன குரு கோச்சாரத்துல பாக்குறாரு அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மத்தபடி இந்த வருடம் வந்து கிரக நிலைகள் அமைப்பு படி பெருச திருமணம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இல்லை அதே மாதிரி சந்தான பிராப்தம் இருக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லைங்க இப்போ வந்து வருடம் பிறக்கும் போது ஜூன் மாதம் வரைக்கும் ஆறு மாத காலத்துக்கு மட்டும் குரு பார்வை இருக்கு அதுக்கப்புறம் குரு பார்வை கிடையாது அதே ஐந்து ஆறாம் இடத்துக்கு போயிருக்கனால ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தா குழந்தை பிறக்குமான கட்டாயம் பிறக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க ரொம்ப வருடமா கல்யாணம் ஆகிட்டு ஒரு பத்து வருஷம் ஆச்சு பன்னெண்டு வருஷம் ஆச்சு அப்படின்னா இந்த வருடம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா குழந்தை பேரு ஆகிறதுக்கு உண்டான சந்தா பிராப்தம் இருக்கு அதே மாதிரி பெண்களுக்கு துலாராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கு நீங்க எவ்வளோ நாளா என்னென்னலாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை அத்தனை விஷயமே உங்களுக்கு கிடைக்கும் ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடியது புதுசா ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிங்க அதுல க்ரோத் ஆகுங்க நல்ல இன்கம் சம்பாதிங்க நிறைய காசு பணம்லாம் வரும் நீங்க சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க நிறைய தொழிலை ஆரம்பிக்கலாம் குட்டி குட்டியா வந்து வீட்டில இருந்துட்டே பிஸ்னஸ் பண்றது இல்ல நீங்க ஒர்க்குக்கு போறீங்கனால அங்கேயும் உங்களுடைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுங்க அது உங்களுக்கு நல்ல ஒரு கொடுத்துரும் கட்டாயம் வந்து வேலைக்கு போற பெண்களுக்கு ரொம்ப இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பர் நிறைய நன்மைகள் இருக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்ற மாதிரி வரும் அதே மாதிரி ஆடை ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பொதுவா வந்து பெண்களுக்கு துளாராசில இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஆறாம் இடத்துல சனி இருக்காரு சண்டை சச்சரவுகளில் வாக்குவாதங்களில் ஈடுபாடு பண்ணாதீங்க வாக்குவாதங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமாக இருங்க உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது அதனால வந்து என்னன்னா ஐந்தாம் இடத்து ராகு என்னன்னா மனதுக்கு அதாவது உங்களுக்கு குடும்பத்தில் சண்டை போடும்போது வெளிநபர்கள் கிட்ட வந்து பேசாதீங்க அது வந்து வேற விஷயங்களை போய் முடிஞ்சிடும் அதனால நீங்கள் பிளாக்மெயில் பண்ணப்படலாம் அல்லது மன உளைச்சல் உங்களோட எந்த விஷயத்துக்காக நீங்கள் இன்னொருத்தங்கிட்ட போய் ஷேர் பண்ணீங்களோ அதுவே அதை விட டபுள் கொடுமை அனுபவிக்கிற மாதிரிலாம் வந்துடும் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய ராகும் பதினொன்றில் இருக்கக்கூடிய கேதுவும் வந்து பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் நல்லது மீதி எல்லா விஷயங்களையும் கை வச்சிடும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ண முடியல அப்படின்னா அது தப்பு ஸோ அந்த விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்றதா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பொதுவாவே துளாராசிக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு நாலாம் அதிபதி வந்து சனி அவரை வந்து குருவும் பார்த்து நாலாம் இடத்தையும் குரு பாக்குறாரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இடம் வாங்கி அது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு பொதுவா நாலாம் இடத்தை குரு பார்க்கும்போது சொத்து சேர்க்கை உறுதியாக உண்டு ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கை உறுதியாக இருக்கு அதனால இந்த டைமை பிளான் பண்ணிக்கோங்க ஆறாம் இடம்னால உண்டான லோன் கிடைக்கும் கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஆனா உங்களுடைய வருமானத்துல முப்பது நூறு ரூபாய் உங்களுடைய சம்பளமா இருந்துச்சுன்னா முப்பது ரூபா லோன் போடுங்க அதுல தப்பு கிடையாது நூறு ரூபா வந்து சம்பளம் ஐம்பது ரூபா லோன் போட்டீங்கன்னா அது தப்பு தான் ஸோ உங்களுடைய வருமானத்துல முப்பது பர்சன்ட்டுக்கு மேல உங்களுடைய கடன் இருக்கவே கூடாது இதை கால்குலேட் பண்ணிக்கங்க ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய ஆறு குடையவர் யாருன்னா குரு உங்கள் ராசிக்கு ஆறு குடையவர் அவர் அவர் வந்து பத்தாம் இடத்துல உச்சமாகிறாரு ஸோ கைமீறி போகும்போது அது வந்து என்னென்னா அதனால நீங்கள் கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இது வந்து பொதுவான பலன்கள் எப்போவுமே நான் சொல்கிறது இந்த வருடத்துக்காக நான் சொல்லலை பொதுவாக துலா ராசிக்கு ஆறு குடையவர் யார் அப்படின்னா குருவாக வராரு அந்த குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல உச்சமாகிறாரு இதனால என்னன்னா கருமமா போயிடும் அதாவது கடன் ஆறாம் இடம் கடன் ஆறு கூடிய குரு உங்களுக்கு உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சமாகறாரு அதனால உச்சமாகும் போது என்னன்னா தொழில் ரீதியாவோ சரி சொத்து சேர்க்கினாலும் சரி எதுனாலும் சரிங்க நீங்க கடன் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா முப்பது பர்சன்ட்டுக்கு மேல கடன் வாங்காதீங்க இது என்னுடைய ஒப்பீனியனுங்க உங்களோட ஜாதத்தில் கடன் ரீதியா பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா சொல்லுங்க அதுக்கு உண்டான பரிகாரங்களை நான் கட்டாயம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டேன் ஏழாம் இடத்துக்கு எந்த கிரகத்தோடைய பார்வையும் கிடையாது அதனால கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள்லாம் வராது ஒருவரை ஒருவர் அனு அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்யோன்யங்கள் கூடும் அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க அந்த இவ்வளோ நாளாக வந்து ஒரு கேஸ் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னா அதில் வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கும் உங்கள் மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கும் அமைப்புகள் நிறைய இருக்கு முக்கியமாக குருவோடைய அனுகிரகம் இருக்கனால உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நல்ல குரு பாக்கியம் இருக்கனால என்ன ஆகும் அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு ஃபேவரா மாறுறது அதே மாதிரி சில விஷயங்களை பேசி தீத்துக்கிற மாதிரி சில விஷயங்களை பஞ்சாயத்து பண்ணி தீத்துக்கிற மாதிரி சில விஷயங்கள் சட்டப்படி அமைக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து மாறி மாறி உங்களுக்கு நடக்கும் அதனால நிறைய நன்மைகள் தான் இருக்குது எது உங்களுக்கு சாதகமா இருக்கோ அதை சூஸ் பண்ணி உடனே முடிக்கிறதுக்கு உண்டான வழியை பாத்துக்கணும் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்தான் ஆனா இதே விஷயங்கள் என்னன்னா ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவ செலவு சோ சனியும் செவ்வாயும் அந்த இடத்துல சேரக்கூடிய காலகட்டம் மாதிரி எப்போனா மார்ச் கடைசியில இருந்து மே மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு கோச்சாரத்தில் அந்த டைம்ல ஹெல்த் ரிலேட்டடா ரொம்ப கவனமா இருக்கணும் ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாங்க ஆறாம் இடம் என்ன மருத்துவ செலவு நமக்கு உடல் உபாதைகள் வந்து இருக்குது அப்படின்னா கிட்ட இது ஒரு பெரிய பிரச்சனை என்ன அவங்க ஹெல்த்து கான்சியஸாவே இருக்க மாட்டாங்க இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்கு சரி அப்புறம் விட்டுருவாங்க இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தா அப்புறம் கணவர் வந்து பிஸியா இருக்கிற அப்புறம் பாத்துக்கலாம் இருவாங்க ஆண்களா இருந்தா பிசினஸ் உத்தியோகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல போயிருவாங்க இது எது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் மருத்துவ செலவு உறுதியா இருக்கு ஆறாம் ஆரம்பத்திலேயே ஆயிரம் ஐநூறு போயிரும் இல்ல அப்படின்னா அது பெரிய சர்ஜரி கண்டத்தை கொடுத்துரும் அதனால ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமா ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் ராகும் சேரப்போது போது அந்த காலகட்டத்தில் காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்க மனசை குத்தி கிழிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் கட்டாயம் நடக்கும் காதல் அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு சின்ன பார்ட்டு அதை தாண்டி மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கு ஸோ இதனால நீங்க வந்து விபரீத முடிவுகள் எடுக்கக்கூடாது காதல் ரீதியாக மனக்கசப்பை தாண்டி வரக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது ஆனா இந்த தடவை உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப காதல் பண்ணக்கூடிய ஆட்கள் சரி சரி பெண்களாக இருந்தாலும் என்ன அப்படின்னா நம்ம நல்லா சாதிக்க முடியும் நிறைய காசு பணத்தை சம்பாதிக்க முடியுங்கிற விஷயங்கள் மனதுக்குள்ள உங்களுக்கு வந்துருச்சுனாலே எல்லா விஷயத்தையும் கிராஸ் பண்ணி வந்துருவீங்க முக்கியமா வந்து பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருக்கும் இழுபறிகள் இருக்கும் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுடைய தலையீடுகள் இருக்கும் சோ அதனால பேசி உங்களுக்கு சட்டப்படியோ அல்லது வந்து ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாகவோ அல்லது ஒரு பஞ்சாயத்து மூலியமாகவோ இதை சுமூகமா முடிக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் பண்ணுங்க வெட்டிய ஈகோ பாக்காதீங்க துளாராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சனி வந்து உச்சமாகுது சூரியன் வந்து இருந்தா இந்த உங்களுடைய ராசியில் அப்ப என்ன ஆகுது அப்படின்னா தேவையில்லாத எதுக்கு ஈகோ பார்க்கணுமோ அதுக்கு ஈகோ பார்க்க மாட்டீங்க தேவையில்லாத விஷயக்கு ஈகோ பார்க்காதீங்க உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளும் சரிங்க ஃபேவரும் சரி அந்த ஈகோவை வெட்டியாக ஈகோ பார்க்கறதுனால அது மு உங்களுக்கு மிஸ் ஆயிரும் அதனால் இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க பொதுவாகவே அரசாங்க உத்தியோகத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஆறாம் இடத்துல சனி உச்சம் குரு பார்க்குது பதவி ஸ்தானம் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டுவாங்க அவங்க ஒரு ஃபேவர் செய்வாங்க உங்களுக்கு ப்ரோமோஷன் எப்படின்னா நீங்கள் லிஸ்ட்டில் ஒரு நாலாவது இடத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறவர் இறந்து போகிறார் இடத்துல மெடிக்கல் லீவ்ல போயிடுவார் மூணாம் இடத்துல இருக்கவங்க மேல ஏதாவது ஒரு சின்ன அலிகேஷன் வந்துடும் அந்த நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிடும் இதுதான் ராஜ யோகம்னு சொல்லக்கூடியது ஏன்னா உங்களுக்கு பதவி ஸ்தான அதிபதி சனி அவர் ஆறாம் இடத்துல போய் சர்வீஸ் கு சர்வீஸை குறிக்கக்கூடிய இடம் ஆறு அந்த இடத்துல போயிட்டு குருவோடைய அனுகிரகம் உச்சம் பெற்ற குருவோடைய பார்வையில் வராரு அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் உண்டு திடீர்னு ஒரு நம்பவே முடியாது ஆஹா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி நிறைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுங்க கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு துளாராசியில் கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த வருஷம் சாதிக்க முடியலன்னா வேற எந்த வருஷமும் சாதிக்க முடியாது அந்த அளவுக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்கு குருவும் உச்சபலம் அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ராகு பத்து பதினொன்னாம் இடத்துல கேது இது வந்து ரொம்ப அபூர்வமான கிரக சேர்க்கை தான் ராகு கேதுக்கு இருக்கக்கூடியது இனி அடுத்தது பதினெட்டு வருஷம் ஆகி போயிடும் இதே பொசிஷனுக்கு வர்றதுக்கு ஏன்னா ஐந்தாம் இடமும் சரி பதினொன்னாம் இடமும் சரி கலைத்துறைக்கு ரொம்ப நல்ல இது அதே மாதிரி ராகு கேதுக்கள் அங்க வரும்போது மத்த விஷயங்களுக்கு ராகு கேது சப்போர்ட் பண்ணாது கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவோம் அதனால இந்த டைம்ல கரெக்டா நீங்க வந்து பண்ணுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் ஆகும் ஒரே நைட்ல இந்த வைரல் ஆகக்கூடியது இந்த மாதிரி பாராட்டுகள் விருதுகள் இதெல்லாம் கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் காசு பணம் சம்பாதிக்க முடியுங்க அதே மாதிரி வந்து இந்த ரியல் எஸ்டேட் துறையில இருக்கவங்களுக்குலாம் இந்த வீடு வாங்கணும் வீடு இது பண்றது கமிஷன் சார்ந்த தொழில்களை இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் மிகப்பெரிய லெவல்ல யோகங்கள் இருக்கு அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் டைம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல நல்ல பதவி ஸ்தானம் போது ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு சனி ஆறாம் இடத்துல இருக்காரு குருவுடைய பார்வை அதுக்கு அனுகிரகம் இருக்கனால அரசியல்வாதிகள் வந்து நல்ல ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மக்களிடையே ஒரு அங்கீகாரம் பாராட்டுகள் கிடைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் செல்வாக்கு கை கூடும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தான் பெற போறீங்க உங்களுக்கு பரிகாரங்கள் ஏதாவது தனிப்பட்ட முறையில தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு நான் எப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் பொதுவாகவே துளாராசிக்கு பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்குங்க மிகப்பெரிய லெவல்ல உயர்வு தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவ செலவு ஏதாவது ஒரு மருத்துவ விரயங்கள் ஏற்படுறதும் பத்தாம் இடத்துல ஆறு குடைவர் குரு உச்சமாகிறதுனால ஒரு கருமம் செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்கு அதனால தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கருமஸ்தானம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா பலமாக இருக்கு எப்பவுமே பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் மருத்துவ செலவோ அல்லது ஒரு சிறு கண்டங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போறதுனால தான் நீங்க துளாராசிக்காரங்கன்னு சொல்றாங்க ஏன்னா துளாராசிக்கு அந்த பேலன்ஸ் ரொம்ப முக்கியம் எல்லாத்தையுமே சரி நிலையா சமமா பார்க்கக்கூடியது அந்த அமைப்பு உங்ககிட்ட இருக்கு அதையே கையில பிடிச்சுக்கிட்டு இந்த வருடம் நீங்க வந்தீங்க அப்படின்னா இமாலய வெற்றி சாதாரண வெற்றி கிடையாது இமாலய வெற்றி பொதுவாகவே நிறைய நன்மைகளும் நல்ல பலன்களும் தான் உங்களுக்கு இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க